இன்றைக்கு இந்த நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நமது பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒருபோதும் விரும்பவில்லை. அவர் இதை இழுத்து அடித்து நமது மக்கள் மீது துயரங்களையும் துன்பங்களையும் குவித்து மக்களை நாட்டிலிருந்து விரட்டுவதுதான் அவருடைய ஒரே நோக்கமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஒரு புது ஜனாதிபதி தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். அவரை ஒரு ஜனாதி ஜனநாயகவாதியாக நான் கருதுகின்றேன். ஏனென்றால் அவர் கூறி வருகின்றார், தான் அஞ்சு வருஷத்துக்கு மேல் பதவியில் இருக்க மாட்டேன், நான் பதவியை திறப்பேன். ஜனாதிபதி தேர்தலின் போதோ அல்லது தற்பொழுது நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலின் போதோ அவர் மிகவும் ஒழுங்காக நடந்து நடந்து கொள்கின்றார். இந்த நாட்டில் சில பிரச்சனைகள் உண்டு, அந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அது முக்கியமான பிரச்சனை என்று பகிரங்கமாக சொல்கின்றார். அவருடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம். அம்மையார் சந்திரிகா பண்டாரநாயக்குடைய காலத்தில் ஒரு அரசியல் தீர்வை ஏற்படுத்துவதற்கு கடினமான முயற்சி எடுக்கப்பட்ட பொழுது ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரசூருக்கு அவர் பூரணமான உதவி வழங்கியவர் வழங்கியவர் அமைச்சர் சபையில் ஒரு அமைச்சர் என்ற வகையில் அதற்கு தெரியும். அவர் சில கடமங்கள் சம்பந்தமாக சில நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். விசேஷமாக வலிகாமம் சம்பந்தமாக, சம்பூர் சம்பந்தமாக ராஜபக்சவுடைய வாக்குறுதிகளை ராஜபக்ச மீறி சில கடினமான முடிவுகளை எடுத்து அந்த காணிகளை மக்களிடமிருந்து பறிப்பதற்கு சில தீர்மானங்களை எடுத்து நிறைவேற்றி இருந்த போதிலும் கூட அவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்து அந்த மக்களுக்கு எங்களது காணி அந்த காணி திரும்பி வர வேண்டிய ஒரு நிலைமை தற்பொழுது உருவாகியிருக்கின்றது. அது ஒரு முக்கியமான விடயம். ஆனால் நாங்கள் அந்த அதை நிறைவேற்றுவதற்கு என்ன வெகு தூரம் செல்ல வேண்டும். ஆனால் இவ்விதமான சிந்தனையின் அடிப்படையில் நாங்கள் செல்லலாம் என்ற நம்பிக்கை நமக்கு இல்லாமல் இல்லை. வடக்கிலும் கிழக்கிலும் உள்ள ஆளுநர்கள் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இராணுவ அதிகாரிகள் ஆளுநராக இருந்தவர்கள் அவர்கள் மாற்றப்பட்டு சிவிலியன் அதிகாரிகள் ஆளுநராக வந்திருக்கின்றார்கள்.